நான் கிருபானா டவுல் இருந்தா என்ன போய் டவுலு என்ன இல்லை அந்த துணி மாதிரி சால்வை இருக்குல்ல, துணி மாதிரி சால்வை. ஆ ஆ மணி மணிக்கிட்ட விடு, மணிக்கிட்ட விடு.
தூக்கி அடி, தூக்கி அடி.
இங்கே
ஆ ஓகே.
இதுவும் மடிச்சு வைக்கிட்டான் பவர் பேங்க் இதையும் போனு.
அண்ணா வெளிச்சண்ண, உங்களுக்கு அண்ணனுடைய மைக் வருதான்னு பார்த்துங்க, செக் பண்ணிக்கோங்க. வருதா?
இதுல நீ எடுத்தா போ.
பொய்யாதநல்லூர் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, வாக்காளர் பொதுமக்களே, உடன் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிற நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, இந்த மண்ணின் மைந்தர் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் சின்னப்பா அவர்களே, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தோழர் மாவட்ட தலைவர் சங்கர் அவர்களே, சிபிஐ, சிபிஎம், மதிமுக ஆகிய தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வசந்த
இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல.
அண்ணன் என்ன நிக்க சொல்லு.
நம்முடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்கான ஒரு அறப்போர். இந்திய அளவிலே அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்று சேர்ந்து காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம், சமாஜ்வாடி பார்ட்டி, ஆம் ஆத்மி கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று இருபத்தி எட்டு கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறோம். அந்த கூட்டணியின் பெயர்தான் இந்தியா கூட்டணி. மோடி தொடர்ந்து ஆட்சியில் இருப்பது நாட்டுக்கு நல்லதல்ல. பத்தாண்டுகள் அவர் தொடர்ந்து ஆட்சியில் இருந்துவிட்டார். ஆகவே புதிய ஆட்சியை, இந்தியா கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் ராகுல் காந்தி அவர்களும் சோனியா காந்தி அம்மையார் அவர்களும் இன்றைக்கு திமுக தலைவர், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் நல்லாதரவை பெற்று, இதுபோல மாநில வாரியான கட்சிகளின் ஆதரவுகளை பெற்று இந்தியா கூட்டணியை உருவாக்கி மோடியை ஆட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்காக, அப்புறப்படுத்துவதற்காக, பாஜக அரசை, பாசிச பாஜக அரசை விரட்டி அடிப்பதற்காக இந்த தேர்தல் களத்தை நாம் சந்திக்கிறோம். அதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தையே நீர்த்து போக செய்கிற வகையில், அதனை ஒரு பொருட்டாக மதிக்காமல் தூக்கி எறியக்கூடிய வகையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கம் தான் மோடி அரசாங்கம்.
எல்லாரும் சேர்ந்து அடிக்க போறாங்க, தர்மடி அடிக்க போறாங்க உன்னை.
அண்மையிலே பாரத ரத்னா விருது அத்வானிக்கு தந்தார்கள்.
எல்லாரும் தர்மடி அடிக்க போறாங்க உன்னை. நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அத்வானி வயதிலே மூத்தவர், எழுந்து நடக்க முடியாமல் வீட்டிலே இருக்கிறார்.
சும்மா சீன் போட்டுக்கிட்டு
அதற்காக வீடு தேடி போய் அவருக்கு பாரத ரத்னா என்கிற விருதினை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வழங்கினார்கள். அப்போது அந்த வீட்டிலே எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒன்று வெளியாகி இருக்கிறது.
பன்னெண்டு பன்னெண்டே முக்கா முக்கா.
அந்த புகைப்படத்திலே திரௌபதி முர்மு என்கிற பழங்குடி சமுதாயத்தை சார்ந்த, ஷெட்யூல்டு டிரைப்ஸ் என்கிற பழங்குடி சமுதாயத்தை சார்ந்த பெண்மணி இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர். அவர்தான் இந்தியாவின் முதல் குடிமகன். அவரை நிற்க வைத்து மோடி, அத்வானி இரண்டு பேரும் உட்கார்ந்து கொண்டு ஒரு படம் வெளியாகி இருக்கிறது. அதனுடைய பொருள், அவர் பெண்மணியாக இருக்கிறார், ஒரு விதவையாக இருக்கிறார், ஆகவே அவரை மதிக்க வேண்டிய தேவையில்லை என்று எடுத்துக்கொள்வதா, அல்லது குடியரசுத் தலைவரை முதல் குடிமகன் என்று சொல்லுகிற அரசமைப்பு சட்டம் ஒரு பொருட்டே இல்லை என்று அவமதிக்கிறார்கள் என எடுத்துக்கொள்வதா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. அதன் மூலம் மோடி அவர்களும் அத்வானி அவர்களும் ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். இந்திய அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக நாங்கள் மதிக்கவில்லை என்றுதான் அதற்கு பொருள். அப்படிப்பட்ட ஒரு கும்பலின் கைகளில் தான் இன்றைக்கு இந்திய ஆட்சி நிர்வாகம் சிக்கியிருக்கிறது. எனவேதான் அண்ணன் தளபதி அவர்கள் பல நெருக்கடிகளையும் கடந்து காங்கிரசோடு கைகோர்த்து கடந்த எட்டு ஆண்டுகளாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்தியா என்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். இந்த கூட்டணி வென்றால்தான், புதிய ஆட்சி டெல்லியிலே மலர்ந்தால்தான், ராகுல் காந்தி அவர்களின் கரம் வலுப்பெற்றால்தான், அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரம் வலுப்பெற்றால்தான் விலைவாசி குறையும், வேலை வாய்ப்பின்மையை தகர்க்க முடியும். அரிசி, பருப்பு, உளுந்து போன்றவற்றை கூட இன்றைக்கு நாம் எவ்வளவு விலை கொடுத்து வாங்குகிறோம் என்பது நமக்கு தெரிந்த உண்மை. இந்த விலைவாசி உயர்வுக்கெல்லாம் மோடிதான் காரணம். ரேஷன் கடையே கூடாது, அதையெல்லாம் மூட வேண்டும் என்று ஒரு கொள்கையை கொண்டவர் தான் நரேந்திர மோடி. எதற்கு ரேஷன் கடை? ஏன் இலவசமாக அரிசி தர வேண்டும்? எதற்கு நூறு நாள் வேலை? நூறு நாள் வேலை கொடுத்ததால் யாரும் ஒழுங்காக உடல் வளைத்து வேலை செய்வதில்லை, ஏய்க்கிறார்கள், காசுதான் விரயமாகிறது, அதற்கு அதிகம் பணம் தர வேண்டியதில்லை என்று கொஞ்சம் கொஞ்சமாக நிதியை குறைத்துக் கொண்டே வருகிறார் நரேந்திர மோடி.
நூறு நாள் வேலை திட்டமே கூடாது, அது காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டம். இடதுசாரி கம்யூனிஸ்டுகள் எல்லாம் சேர்ந்து ஐக்கிய முன்னணி அரசு இருந்தபோது கொண்டு வந்த திட்டம், அதை நடைமுறைப்படுத்தக் கூடாது என்று நூறு நாள் வேலை திட்டத்தை மெல்ல மெல்ல இல்லாமல் ஆக்குகிற அரசுதான் மோடி அரசு. ரேஷன் கடையை கூடாது, அதை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் மோடி அரசு. ஏழை எளிய மக்கள் பயன்படுத்துகிற பொருள்களின் விலைகளை எல்லாம் உயர்த்துகிற அரசுதான் மோடி அரசு. ஆகவே அந்த அரசை தூக்கி எறிய வேண்டுமானால் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தையும் ராகுல் காந்தி அவர்களின் கரத்தையும் வலுப்படுத்தியே ஆக வேண்டும். அவர்களின் வாக்கு, அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இந்த சிறப்பான வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் நமது சின்னம் காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம் திமுக ஆதரவு பெற்ற சின்னம், மதிமுக ஆதரவு பெற்ற சின்னம், சிபிஐ சிபிஎம் இடதுசாரி கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம் மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். சிறப்பான வரவேற்பை எழுச்சி தமிழர் அவர்கள் உள்ளிட்ட அமைச்சர்களுக்கும் கொடுத்த
ஐயா மேலே நில்லுங்க.
மகேந்திரன், தமிழ்ச்செல்வி ஆகியோரின் இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு தமிழ் வேந்தன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
சிறப்பான வரவேற்பு நல்கிய பொய்யாதநல்லூர் கிராமத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வண்டி கொஞ்சம் நிக்கட்டுன்னா வண்டி நிக்கட்டும், அந்த மக்கள் இறங்கிடட்டும்.
ஓல்டன் வண்டி நிக்குது. கட்கரோ
மிக சிறப்பான வரவேற்பை எழுச்சி தமிழர் அவர்களுக்கு வழங்கிய இந்த கிராம மக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். பாட்டாளிகளின் சின்னம் பானை, படித்தவர்களின் சின்னம் பானை, பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களிடத்திலே இருகரம் கூப்பி வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சின்ன பானை சைஸ் ஒரு கேன்.
விடுதலை சிறுத்தைகளின் மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு நமது கிராமத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களின் அன்பு சின்னமாம் பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சின்னப்பா அவர்கள் வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ, இப்போதான் இந்த உள்ள வெளியே வந்தா? அதான் அதுல வந்தோம்.
ஏழை எளியவர்களின் சின்னம்மா பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு உழைக்கும் மக்களின் உரிமை குரல் எழுச்சி தமிழர் அவர்கள் பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சின்னப்பா அவர்களும் பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு நமது கிராமத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழை எளியவர்களின் சின்னம்மா பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு,
ஓகே.
பாட்டாளிகளின் சின்னம்மா பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு உழைக்கும் மக்களின் உன்னத தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நமது கிராமத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடன் போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சின்னப்பா அவர்களும் நமது கிராமத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏற்கனவே உனக்கு வந்து தெரிஞ்சிருப்பாங்க. ஆ, ஏற்கனவே வந்து வெளியே வந்தா
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், நமது சின்னம்.
எனக்கு ஒண்ணு இப்படி போய் வச்சா நமக்கு என்ன தெரியும்? வணக்கம் வந்து கூப்பிட்டு வந்துட்டேன்.
வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை வழங்க இருக்கிற வாக்காளர் பெருமக்களே, ஆதரிக்க வேண்டிய சின்னமா பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களிடத்திலே வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
என்னத்த பிரேம் வச்சுக்கிறேன். எங்க
நமது சின்னம் வெற்றி சின்னம், ஏழையின் சின்னம், தாய்மார்களின் சின்னம், எழுச்சி தமிழர் கண்டெடுத்த சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், தாய்மார்களின் பேராதரவு பெற்ற சின்னம்.
இங்க ஓய் மணி பாருங்க பாட்டு.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
ஓய் ஒரு நூறு தூக்குறாயா? ஏ தள்ளு. தண்ணி காலேஜா? ஆ
இல்லையா பண்ணு பார்த்தா
பா, தண்ணி கொடுப்பா, யாரும் வாங்கி கொடுப்பா.
தண்ணி காலியாம்மா? இப்போ வந்து சொல்கிறாங்க காலிங்க.
ம் ரெண்டு பாட்டில்
ஏன் தண்ணி பாட்டிலு சரி, அந்த மாதிரி வாங்கி தரியா? ஆ, இங்கே இங்கே வாங்கி சொல்கிறேன், கூலிங் இல்லாமல்.
மேகநாதன் ஜபஸ்தி ஆகியோரின் இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு எழில் அமுதன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். எழில் அமுதன். பொய்யாதநல்லூர் கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, உடன் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, இந்த கிராமத்தை சார்ந்த மண்ணின் மைந்தர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களே, மற்றும் காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த
நான் ஏதோ சோப்பு ஸ்மெல் வருது.
அண்ணா
அண்ணா.
மாவட்ட பொறுப்பாளர்களே, ஒன்றிய நகர பேரூர் கிளை கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை
என்னம்மா?
நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் வகுத்திருக்கிற தேர்தல் வியூகம் அகில இந்திய பார்வை கொண்டதாகும். தமிழ்நாட்டில் மட்டும் அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்தால் போதும் என்று கருதாமல் அகில இந்திய அளவிலே நரேந்திர மோடி தலைமையிலான அரசை தூக்கி எறிய வேண்டும். பத்தாண்டுகள் அவர்கள் ஆண்ட லட்சணம் போதும்.
ரெண்டு வாங்கிட்டு வந்தான், அங்கே ஒன்று கொடுத்துரு.
விலைவாசி உயர்வு எளிய மக்களால் தொட முடியாத உயரத்திற்கு போய்விட்டது.
சரி வாங்கினோம்.
அரிசி, பருப்பு என்று அன்றாடம் நாம் பயன்படுத்துகிற பொருள்கள் கூட இன்றைக்கு கடுமையான விலை உயர்வை எட்டியிருக்கிறது. ஒரு பவுன் தங்கம் ஐம்பத்தி ஓராயிரம், ஒரு கிராம் தங்கம் ஐயாயிரத்திற்கு மேல் போய்விட்டது.
அவர் கேட்டு பார்க்கணும் அவரை.
டீசல் விலை உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு, சமையல் எரிவாயு விலை உயர்வு என்று ஏழை எளிய மக்கள் அதை வயிற்றிலே அடிக்கக்கூடிய வகையில எல்லாவற்றுக்கும் ஜிஎஸ்டி வரி விதிப்பு, வைர நகை ஜிஎஸ்டி வரி வைர நகை வாங்கக்கூடியவர்களுக்கு மூன்று சதவீதம் தான், நூறு ரூபாய்க்கு மூன்று ரூபாய். ஆனால் பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் பயன்படுத்துகிற பால் பாயிண்ட் பேன் பேனாவுக்கு நூறு ரூபாய் பேனா கொடுத்து வாங்கினால் பதினெட்டு ரூபாய் வரி கட்ட வேண்டும், நூத்தி பதினெட்டு ரூபாய் கட்ட வேண்டும். அப்படி பதினெட்டு ரூபாய் சாதாரண மக்கள் பயன்படுத்துகிற பொருள் பொருள்களுக்கு விலையை ஜிஎஸ்டி என்கிற பெயரால் வரி உயர்வின் மூலம் விலையை உயர்த்தி இருக்கிறது மோடி அரசு. நாம் சாப்பிடுகிற இட்லி, தோசை, வடை போன்ற தேநீர், காஃபி போன்ற பொருள்களுக்கெல்லாம் கடுமையான வரி விதிப்பு. ஆனால் மிக உயர்ந்த இந்தியாவின் மிக உயர்ந்த கார்பரேட் முதலாளிகள் பயன்படுத்துகிற பொருள்களுக்கெல்லாம் பல பொருள்களுக்கு விலை ஜிஎஸ்டி வரி வரியே விதிக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட ஒரு அரசுதான் சாதாரண மக்களுக்கான அரசு, மக்களுக்கு எதிரான அரசுதான் மோடி அரசு. ரேஷன் கடைகள் எதற்கு? அதையெல்லாம் மூட வேண்டும். எதற்காக இலவசமாக அரிசி தர வேண்டும்?
டேய் டேய் டேய், அவன் சதீஷ் இருக்கான் பாரு, சதீஷ் சதீஷ் அங்கே இருக்கான் பாரு.
எதற்காக இலவசமாக எண்ணெய் தர, பருப்பு குறைந்த விலைக்கு தர வேண்டும் என்றெல்லாம் பேசுகிற ஒரு கட்சி தான் பாஜக.
அந்த சதீஷ் அவங்ககிட்ட சொல்லி விடு. போ போனா போனா சீக்கிரம் போ.
அதே போல இந்த எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இளைஞர்கள் எல்லாம் குறைந்த மதிப்பெண் எடுத்துவிட்டு கோட்டா மூலமாக பெரிய பதவிக்கு வருகிறார்கள். இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, காலங்காலமாக இவர்கள் கை கட்டி நின்றதை போல் நிற்க வேண்டும் என்று நினைக்கிற கட்சி தான் பாஜக. அந்த கட்சியின் ஆட்சிதான் டெல்லியிலே இருக்கிறது.
ஏ அவன் அவனை சொல்லப்பா நான்.
இடஒதுக்கீடு தரக்கூடாது, கல்வியை தரக்கூடாது, வேலை வாய்ப்பை தரக்கூடாது, வேலை இல்லாமல் இவர்கள் ஊர் சுற்ற வேண்டும், இவர்களுக்கு சாதி உணர்வு மத உணர்வு இருந்தால் போதும், ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் போதும் என்கிற வகையிலே இந்த மக்களை பிளவுபடுத்தி அடக்கி ஒடுக்கி சுரண்டி கொண்டிருக்கிற ஒரு கும்பல் தான் பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகள். ஆகவேதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் எதிரி அதிமுக என்று முன்னிறுத்தாமல், அரசியல் களத்திலே எடப்பாடி பழனிசாமி தான் பகைவர் என்று சொல்லாமல், இன்றைக்கு அகில இந்திய அளவிலே பத்தாண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த மோடியை வீட்டுக்கு அனுப்பியே தீர வேண்டும் என்கிற வைராக்கியத்தோடு இந்தியா என்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார். அந்த கூட்டணியின் சின்னம்தான் பானை சின்னம்.
பானை சின்னம் வென்றால்தான் அண்ணன் தளபதி அவர்களின் கரம் வலுப்படும். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்தினால்தான் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த முடியும். டெல்லியிலே இந்தியா கூட்டணியின் ஆட்சியை மலரச் செய்ய முடியும். இந்த கொடுமைகளுக்கெல்லாம் தீர்வு காண முடியும். ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்யக்கூடிய வகையில செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மோடி அரசை தூக்கி எறிய, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, ஜனநாயகத்தை பாதுகாக்க, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த, ஏழை எளிய மக்களின் வாழ்க்கையிலே இன்றைக்கு நூறு நாள் வேலை கூட கூடாது என்று பணத்தை குறைக்கிற ஒரு அரசாகத்தான் ஒரு நபருக்கு நூறு நாள் வேலை தர வேண்டியதில்லை, இருபது நாள் தந்தால் போதும், பத்து நாள் தந்தால் போதும் என்று இன்றைக்கு மத்திய அரசாங்கம் தருகிற நிதியை குறைத்ததால் தான் வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை. நூறு நாள் வேலை கூட இல்லை. நூறு நாள் வேலைக்கு எதிரான கட்சி பாஜக. ரேஷன் கடை கூடாது என்று சொல்லுகிற எளிய மக்களுக்கு எதிரான கட்சி பாஜக. இடஒதுக்கீடு தரக்கூடாது என்று எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி மக்களுக்கு எதிரான கட்சி பாஜக. அந்த கட்சி மீண்டும் ஆட்சியிலே நீடிக்க வேண்டுமா, தொடர வேண்டுமா? ஆகவே கூடாது என்றுதான் இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கிறது. அண்ணன் தளபதி அவர்கள் வகுத்திருக்கிற இந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெறுவதற்கு உங்களின் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம்.
சதீஷே
நன்றி, வணக்கம். பொய்யாதநல்லூர் மக்களின் சின்னம், ஜனநாயகத்தை மதிக்கும் மக்களின் சின்னம் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த போராடும் சின்னம் நன்றி, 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 நன்றி.
பானை சின்னம், பானை சின்னம். மிகச் சிறப்பான வரவேற்பை நல்கிய பொய்யாதநல்லூர் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை உறுத்தாக்கி.
இருக்கு சொல்ல, இருக்கு சொல்ல, இருக்கு சொல்ல, இருக்கு சொல்ல.